ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I hope எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சிம்பிளான மட்டன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மட்டன் வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் நானூறு கிராம் அளவுக்கு மட்டன் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தாலே வந்து போதும். அதனால் ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறேன். மட்டன் வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் வந்து சோம்பு. இதோட ஃப்ளேவர்லாம் இறங்கினதுக்கப்புறமா ஒரு கால் கப் போல் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலாக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சிருந்த மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்சிருந்த தண்ணியும் இதுலேயே வந்து சேர்த்துக்குங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து மட்டன் வந்து குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த தண்ணி வந்து சேர்க்கும் போது இதுலேயே வந்துட்டு மட்டன் நல்லா வெந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா இதை சிம்ல வச்சிருங்க. அப்பதான் வந்துட்டு அடி பிடிக்காம இருக்கும். ஃபைனலாக வந்துட்டு நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா மட்டன் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி. சிம்பிளாக ரசத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.